ஆனால் நீங்கள் பார்க்கக்கூடிய கார் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினேழு விடிஐ ஆப்ஷனல், ரெண்டு ஓனர், டீசல் வேரியண்ட்டுண்ணே. ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் கிலோமீட்டர் ஒரிஜினல் கிலோமீட்டர்ண்ணே. பாடி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. A C, power steering, power window, central lock எல்லாம் வந்துடும். கார் நல்ல கண்டிஷனில் இருக்குண்ணே. ஃப்ரண்ட் பானட்டும் லெஃப்ட் சைடு வீல் ஆர்ச் மட்டும் பெயிண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். லைட்டாக பெயிண்ட் ஃபேடாக இருக்கும். மற்ற எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாதுண்ணே. கார் நல்ல கண்டிஷனில் இருக்குண்ணே. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. இருக்க கண்டிஷனுக்கு ஒரே விலையாக நாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்துக்கு கொடுத்துடலாண்ணே. ப்ளஸ் கமிஷன் வரும்ண்ணே. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினேழு ரெண்டு ஓனர் ஸ்விஃப்ட் விடிஐ நாலு லட்சத்தி. ஆனால் நீங்கள் பார்க்கக்கூடிய கார் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினேழு விடிஐ ஆப்ஷனல், ரெண்டு ஓனர், டீசல் வேரியண்ட்டுண்ணே. ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் கிலோமீட்டர் ஒரிஜினல் கிலோமீட்டர்ண்ணே. பாடி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. A C, power steering, power window, central lock எல்லாம் வந்துடும். கார் நல்ல கண்டிஷனில் இருக்குண்ணே. ஃப்ரண்ட் பானட்டும் லெஃப்ட் சைடு வீல் ஆர்ச் மட்டும் பெயிண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். லைட்டாக பெயிண்ட் ஃபேடாக இருக்கும். மற்ற எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாதுண்ணே. கார் நல்ல கண்டிஷனில் இருக்குண்ணே. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. இருக்க கண்டிஷனுக்கு ஒரே விலையாக நாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்துக்கு கொடுத்துடலாண்ணே. ப்ளஸ் கமிஷன் வரும்ண்ணே. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினேழு ரெண்டு ஓனர் ஸ்விஃப்ட் விடிஐ நாலு லட்சத்தி.